விற்க வேண்டாம், எதையும் விற்று கடனை கொடுக்க வேண்டாம். நான் உனக்கு அருள் புரிந்து சபரிமலைக்கு போயிட்டு வரையில அதிர்ஷ்டம் உனக்கு கை கொடுக்குண்டா. பம்பை வாசல்ல கணபதி வாசல்ல லாட்டரி சீட்டு வச்சிருப்பான்டா, வாங்கிக்காடா, கடத்தை தீர்த்துடா. கருசாமிக்கு ஓடு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. திருநெல்வேலி எல்லையிலிருந்து ஒரு பெண்ணடியால் என் வாழ்க்கைக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்திருக்கிறான். பூ போலே என் புன்னகையில். உனக்கு என்னம்மா வாழ்க்கையில் பிரச்சனை? ஆ சொல்லுமா, ஓப்பனாக பேசுமா. என்னம்மா? ஆ கால் வந்துட்டுவான். உலகினை கண்டேனம்மா கண்ணே கண்ணில் மணினியே. இது யாரு? சகோதரன் சகோதரிகள். வாழ்க, வளமாக வாழ்க, அருகில் வந்து இருக்க. உன் பிள்ளைக்கு உழைப்பு நிலையானதையும் கொடுத்து உயர்ந்த வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா? தை பிறந்தா வழி பிறக்கும் என் தங்கமே தங்கம். இந்த பூவை வச்சுக்கா, இதில் ஒரு அர்த்தத்தை வச்சுருக்கேன். நல்ல வாழ்க்கையும் கிடைச்சாச்சு, பணமும் கிடைச்சாச்சு. இந்தா செம்மையாக்கிக்கா. ஒன்றுமே விற்கக்கூடாது. கருப்பசாமி இருக்கிற நீ எதுக்கு விற்கணும்? பக்கத்தில் வாடா, நல்லா இருக்கு. ஒன்றே முக்கால் மாதம் ஓடு. பாவூர் சத்திரம் கருப்பசாமிக்கு.
பாவூர் சத்திரம் வாங்க, திருநெல்வேலியில் உட்காருங்க.
பாவூர் சத்திரம், பாவூர் சத்திரம், பாவூர் சத்திரம்
பாவூர் சத்திரம் வாங்க, திருநெல்வேலியில் உட்காருங்கண்ணே, திருநெல்வேலியில் உட்காருங்க.
கேட்கக்கூடாது.
வாரவங்களுக்கு வழி விடுங்க, திருநெல்வேலியில உட்காருங்க.
ஏன் அவன் பாம்பு கோயில்காரன்.
பாவூர் சத்திரம் வாங்க, திருநெல்வேலியில் உட்காருங்கண்ணே, வழிபாடு நிற்காதங்கண்ணே.
பாவூர் சத்திரம் சாமி, என் பிள்ளைக்கு பேய் பிடிச்சத மாதிரி இருக்க ஐயா.
பாவூர் சத்திரம்,
ஏய், என் பிள்ளைக்கு பேய் பிடிச்சது மாதிரி இருக்க ஐயா, அதை எப்ப ஐயா குணமாக்குவீங்க? அது பேயா நாயா? அது ஓயாம புலம்புது ஐயா. வாரையெல்லாம் வரலையா? பாவூர் சத்திரம் பைசில் ஒண்டே பாவூர் சத்திரம் வராட்ட போ, எனக்கு என்ன அவசியம்? கனி கிடக்கு. ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு பொண்டாட்டி, ஒரு தாப்பேன், நாலு பேர் நாலு பேர் நாலு பேர். ஊருக்கு போயிட்டீங்கன்னா நல்லா தூங்குங்க, ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவகாமிபுரம்
சிவகாமிபுரம்.
மச்சான், இதை தூக்கி உள்ளே வையும். ஏதாவது உன் வீட்டுக்காரன் எங்க? எப்பா அவன் இஷ்டத்துக்கு நான் வரணும்.